நாளும் உறவே வருகின்றது கரைகள்.
மச்சான், நீ பேசுறதெல்லாம் பார்த்தா உன் தங்கச்சி என் கூட வாழ வைக்கணும்னு உனக்கு ஆசையே இல்ல போல.
என்ன இந்த குடிகார பையன்கிட்ட நீ வச்சுக்காதண்ண, இவங்கிட்ட வச்சுக்கிட்டா உன் மான மரியாதை தான் போகும். என்ன வாண என்னை இவன் அடிச்சு கொண்டாலும் பரவாயில்லண்ண, எங்கேயாவது பொழைச்சு போகட்டும் விடு. நம்ம வீட்டை உப்ப தின்னுட்டு இவன் நமக்கே ரெண்டாக நினைக்கிற பையன். என்ன தங்க சொன்ன? உன் வீட்டு உப்ப நாங்க தின்னுட்டு உங்களுக்கு ரெண்டாகம் பண்றோமா? இப்ப நீங்க அனுபவிக்கிறீங்களே சொத்து சுகம், இதெல்லாம் யாரு உன் அப்பா ஆத்தா சம்பாரிச்சதா? என் அப்பனையும் ஆத்தாலையும் ஏமாத்தி நீங்க புடுங்கினது. இந்த வீட்டுல உட்காந்து சாப்பிட எங்க மூணு பேருக்கு முழு உரிமையும் உண்டு. எதுவும் எங்களுக்கு தெரியாது, எல்லாம் மறந்து போயிடுச்சுன்னு நினைச்சீங்களா? உனக்கு என் தம்பி வாழ்க்கை கொடுத்தது பெரிய விஷயமடி. டேய் தம்பி, இவ வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு இப்பவே வாடா. இவளை விட பெரிய அழகியா பணக்காரியா உனக்கு நான் பார்த்து கட்டி வைக்கிறேன்.
என்ன பாண்டியம்மா, வயசுல மூத்தவ நீ பேசுற பேச்சா? உன் தம்பிய பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இங்க பண்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். என்ன தெரியும்? என்ன மச்சான் தெரியும்? உன் தங்கச்சி பண்ண தப்ப மறைச்சிட்டு என் மேல எல்லா படியும் தூக்கி போடுறப்பல தானே? உன் தங்கச்சியை நீ விட்டு கொடுப்பியா?
என் அண்ணன் என்னை விட்டு கொடுக்கறாரு, விட்டு கொடுக்காம இருக்காரு. ஒரு வீட்லயே நின்னுகிட்டு அவர் இந்த மாதிரி எல்லாம் பேசாத சொல்லிட்டேன். உன்னால ஒரு ரூபா புண்ணியம் உண்டாடா? பொண்டாட்டிக்கு இது நாள் வரையும் கால் ரூபாய் காசுக்கு கஞ்சி ஊத்திருக்கே நீ. பிரகார பையில ஊரை சுத்தி கடை வாங்கி வச்சுட்டு நீ என்ன எகத்தாளமா பேசுற?
ஏய் ஏய் மரியாதையா இருந்துக்க. அப்படின்னா நீ என்ன தேடி வந்துதாண்டி ஆகணும். இந்த பாரு டக்ளஸ், ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தா வம்புதான் வளரும். இனிமே என் தங்கச்சியை தேவையில்லாம அடிக்கிறது, உதைக்கிறது, அவடி இவடின்னு சொல்றது அதெல்லாம் வேண்டாம். அப்படி சொன்னா அது உனக்கு தான் கெட்டது. மரியாதையா வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கியா, அதை காப்பாத்திக்கோ. இல்லன்னா மரியாதை கெட்டுடும். நீ உள்ள போ. நீ எதுக்காக அழற? அண்ணன் உசுரோட இருக்கிறவரை உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர முடியாது, பாத்துக்க. வாமா.
அண்ணா, இவ்வளவு தூரம் வந்த பிறகு இவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறது இல்ல. இவங்களை பத்தின எல்லா உண்மையும் நான் ஊருக்கு முன்னாடி சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றேன்னு பாருண்ணே. என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல.
என்ன உண்மைடி? என்ன உண்மையை சொல்லுவ? பேசாம இருக்க போறியா இல்லையா? நான் தான் அமைதியா போன்னு சொல்றேன்ல. பொறுமை காத்து போறது ஒரு தப்பும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு நாள் இருக்கு தங்கம். இதைய விதைச்ச உடனே அறுக்க முடியாது. அது என்னைக்கு விளைஞ்சு பயிராகுதோ அன்னைக்குதான் அறுவடை பண்ணணும். புரிஞ்சுதா? போ உள்ள. மச்சான் பார்த்து நடந்துக்கோங்க. எப்படி பேசுறான் பாத்தியா அவன்? எப்படி பேசுறான் பாத்தியா? என்ன அவனுக்கு இந்த சொத்து சுகம்லாம் அவ பேர்ல இருக்குங்கிற திமிரு. இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் அவன் தானே. காசு பணம் இருக்குன்ற கொழுப்புல ஆடுறான். அவன் சொல்றது உண்மைதானே? அவ வீட்டு சொத்து தின்னுக்கிட்டு அவ வீட்டுல நின்னு அவனை பேசினா கோவம் தான் வரும். எல்லாம் உன்னாலதான்.
ஏய், நான் என்னடா பண்ண?
நீ மட்டும் என்னைய வசந்தியை விட்டுட்டு அப்பா அம்மா கூட ஓடாம இருந்திருந்த இன்னைக்கு நம்ம நிலைமைக்கே வேற. இவங்களெல்லாம் அடிமை மாதிரி நாம நடத்தி வச்சிருக்கணும். ஆனா இப்ப பாரு, நாயை விட கேவலமா இவ என்னைய பேசிட்டு போறான்.
கோவம் மட்டும் படுற, ஆனா உனக்கு என்னத்த நான் சொல்றது தம்பியே? ஆத்திரப்பட்டு ஒண்ணும் செய்ய முடியாது பாத்துக்க. அமைதியா இருடா, அமைதியா இரு. எனக்கு இப்பதான் அந்த ராசுக்குட்டி மேல சந்தேகம் அதிகமா இருக்கு. அவன் மண்டையில அடிபட்டு பேசுற மாதிரியே இல்லடா தம்பி. உன் பொண்டாட்டி வேற உங்க உண்மையெல்லாம் புட்டு வச்சிருவோம் புட்டு வச்சிருவோம் பாயிரா சீருறா. என்னதான் நடக்குது? ஏண்டா இத்தனை காலமா இந்த வீட்டுல நீ என்னத்தடா செஞ்ச? நல்லா குடிச்சிட்டு போடுறத தின்னட்டு மட்டும் தான் கடந்திருக்க போல.
என்னக்கா இப்படி பேசுற?
வரவு என்ன? இதுவே நானா இருந்தா உன் பொண்டாட்டி கண்ணை அசைக்கிறதுல இருந்து காலை சொடக்கிற வரைக்கும் ஏன் எதுக்குன்னு முழு விவரத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லுவேன். முட்டா பாயல பார், சொல்றத நல்லா கேளு. இனி மகுடியே உன் பொண்டாட்டி தான். அவளை மட்டும் நம்ம மயக்கிட்டோம் அவ்வளவுதான், எல்லாம் நம்ம கைக்கு வந்து சேர்ந்துரும்.
என்னக்கா நீ பாம்பு கூட மகுடிக்கு மயங்கணும். ஆனா நான் கட்டின சிங்கடி இருக்கா அவரு கிட்ட போனாலே எட்டி உதைக்கிறாக்கா. அதுவும் இல்லாத இன்னைக்கு வர நான் அவளை ஏடா கூடமா பேசி வச்சுட்டேன். இனி ஒரு வருஷத்துக்கு என் மூஞ்சி பக்கமே திரும்ப மாட்டா.
அடேய், கறக்காத மாடு கூட அடிமடியில கை வச்சா தானா கறக்கும். பார், இன்னும் எண்ணி ரெண்டே நாள்ல உன் பொண்டாட்டி நீ நில்லுனா நிக்கணும், உக்காருனா உக்காரணும்.
எப்படி? அதுதான் எப்படி?
இத கூட நான் உனக்கு சொல்லி தரணும்.
ஏக்கா தெரியலையேக்கா.
முட்டா பயல முட்டா பயல, இங்க பாரு, இன்னைக்கு நீ அவகிட்ட பண்ண வேலைக்கு நேரா உள்ள போய் தங்கம் என்னைய மன்னிச்சிரு சாமின்னு காலில் விழு.
என்னது தங்கம் சாமியா? ஆ அதெல்லாம் என் வாழ்நாள்ல கிடையாது. மீச வச்ச ஆம்பளை நானு. என்ன என்ன நினைச்சுக்கிட்ட? பொண்டாட்டி முந்தானிய புடிச்சுக்கிட்டு அழிக்கிறதுக்கு நான் என்ன ராசுக்குட்டியா?
அட போடா முட்டா பயல, பொண்டாட்டி முந்தானையில தான்டா உலக ரகசியமே இருக்கு. ஒரு அக்காவா இருந்து நான் உனக்கு இதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம காரியம் ஆவற வரைக்கும் தான்டா.
என்னக்கா நீ இப்பதான் சொன்ன, இவளை இப்பவே தலைமொழி விட்டு வாடா, உனக்கு நல்ல அழகான ரதியா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன. ஆனா மறுபடியும் அவ கால்ல போய் விழ சொல்றிய.
அவகிட்ட இருந்து கறக்கறதெல்லாம் கறந்துட்டா அப்புறம் என்னதுக்கு நீ அவ காலில் விழ போற? காலை முழுக்க அவதான் உன் காலில விழுந்து கிடக்க போறா. உனக்கு புரியுதா புரியலையா? பொம்பளைய மயக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு முழம் பூவும் ஒரு கிலோ அல்வாயும் இருந்தா போதும், மயங்காதவளும் மயங்கி மாமா மாமான்னு உன் பின்னாடியே சுத்தி வருவா.
என்னது பூவும் ஹல்வாயுமா? ஆட்டாட்டாட்டாட்டா. அக்கா புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. தெரியாம தான் இப்படி நாள் மடச்சாம்பிரானே இருந்தனா. இனிமே பாருக்கா, என் பொண்டாட்டி தான் எனக்கு சாமி, உலகம், தெய்வம் எல்லாம்.
ம், வெரி குட் வெரி குட். வருடா, சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவ பக்கம் சாஞ்சிடாத, அக்காவை காலை வாரி விட்டுடாத.
என்னக்கா என்ன அப்படியெல்லாம் நான் இருப்பேனா?
சரி சரி போ போ. நம்ம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தா அவ திரும்ப வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவா.
அடியே தங்கம்.
அட அரக்கு இருக்கா, இவன் நெஞ்சு நிமித்துக்கிட்டு போறத பார்த்தாலே அவ விளக்க மாத்த கொண்டு அடிப்பாளே. ஏலே, உனக்கு சிரிச்ச மாதிரியே பேச தெரியாதா?
ஏக்கா அதெல்லாம் நம்மளுக்கு வராது.
உன் பொண்டாட்டியை அடிச்சு உன் கைக்குள்ள போட்டுக்குவியா இல்ல சிரிச்சு போட்டுக்குவியா? சீக்கிரம் அவளை நம்ம பக்கம் இழுத்துரு.
ஓய்
ஏண்டி சத்யா, ஸ்கூல் விட்டு நீ மட்டும் வார? தம்பி பூமாரி கூட வாராமா. அது இருக்கட்டும் முடி, எங்க உன் அக்காவை காணோம்? சோனி இன்னும் வரலையாமா? என்னடி இன்னும் வரலையான்னு என்கிட்ட கேக்குற? எப்போ ரெண்டு பேரும் ஒன்னா தானே வருவீங்க? இந்த எங்க அவ? ஆ, அவளுக்கு காலையில எக்ஸாம் முடிஞ்சிருச்சுமா. இவ்வளவு நாள் ஸ்டடி இருந்ததால சாயந்தரம் என் கூட வந்தா. இன்னைக்கு அவங்கள ஆஃப் டேவோட வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களே. வந்துட்டாமா, மதியத்துக்கு மேல நான் அவளை பார்க்கல, நான் பரீட்சை எழுத போயிட்டேன். இது என்னடி இப்படி சொல்ற, பயமே இல்லாத? மத்தியானத்துக்கு மேல அவளை நீ பார்க்கலையா? நெசமாத்தான் சொல்றியா? மா இருமா, பயப்படாதம்மா. அசைன்மெண்ட் எதுவும் கொடுத்திருப்பாங்க, அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பா, வந்துருவாமா. இது எவட்டி அவ ஃப்ரெண்டு? அவ இதுவரையும் எவகிட்டயுமே பேசி கூட நான் பார்த்தது இல்லையே. அம்மா, இந்த புஷ்பாக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் அவளோட ஃப்ரெண்டு.
புசுப்பானா யாரு? அம்மா அந்த கிழக்கு தெருவுல இருக்காங்களே மீனா, அவளோட பொண்ணு. எப்படி கிழக்கு தெருவுக்கு போயிருக்காவ? ஆனா அவ சீக்கிரத்துல வர வேண்டாம். இடி சத்த போய் பாத்துட்டு வரியா? அங்க இருந்தா போய் கையோட கூப்பிட்டுட்டு வா போ. சரிம்மா. இந்த அந்த வேண்டாம் வேண்டாம், இப்பதான் நீ சடங்கா இருக்க, நீ அம்பு தூரம் போவனையா, வீட்டுல இரு. என்ன தம்பி வந்தா சோறு போட்டு கொடு, அப்ப அவளை பார்த்து கூப்பிட்டுட்டு வரேன். என்ன அம்மா இதுகளுக்கு இம்புட்டு கொழுப்பு, கல்லூரி விட்டு வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனா என்ன? அப்படி என்ன சொல்லாம கொள்ளாம படிப்பு வேண்டி கிடக்கு அவளுக்கு. இல்ல இல்ல, இன்னைக்கு அவ கைகளை முறிச்சு போட்டதான் பாரு. சரி பாவம் புள்ள எதுவும் எலும்பு தோலுமா கிடக்காளே, கையை வைக்க கூடாதுன்னு நினைச்சா அவ ரொம்ப தான் திமிர எடுத்து போய் நிக்கா. என்ன நினைச்சுக்கிட்டு தெரியானு தெரியலையே.
வாங்க வாங்க உட்காருங்க வாங்க. வசந்தி வசந்தி சீக்கிரம் வாமா, வீட்டுக்கு யார் வந்திருக்கா பாரு.
என்னத்துக்கு வசந்தி வசந்தின்னு கத்துறீங்க? யார் செத்து போன உங்க தாத்தனா வந்திருக்காரு?
வசந்தி என்ன பேச்சு இது?
யாருங்க இந்த பெரியவரே? புதுசா இருக்காரு, யாரும் உங்க அப்பாவுக்கு வேண்டியவரா?
வசந்தி என்ன நீ? அண்ணா உங்களை முன்ன பின்ன பார்த்தது இல்லல்ல, அதனாலதான்.
ஆ வணக்கம்மா, என் பேரு கோடீஸ்வரன். நான் பேர்ல மட்டும் கோடீஸ்வரன் கிடையாதுமா, இந்த தமிழ்நாட்டிலேயே பத்து கோடீஸ்வரன்ல நானும் ஒரு ஆளு.
ஏங்க என்னங்க கோடீஸ்வரனாமே, இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் இல்லாம உங்களுக்கு இருக்காங்க? ஏங்க ஒரு ரெண்டு லட்சம் மட்டும் கடனா வாங்கி கொடுங்க, ஒரே நல்ல எல்லா டிவியும் கட்டி முடிச்சிடலாம்.
அடியே என்னடி நீ பைத்தியக்கார மாதிரி பேசாத. வீட்டுக்கு வந்தவங்க காதுல விழ போகுது. அவரு சொன்ன மாதிரியே கோடீஸ்வரர் லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்காரு. இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல அஞ்சாவது இடத்துக்குள்ள போயிடுவாரு.
அது இருக்கட்டும், அதெல்லாம் எதுக்கு இப்ப என்கிட்ட சொல்றீங்க?
என்னடி நீ உன் அக்காவுக்கு நல்ல மாப்பிள்ளையா பாருன்னு நீ தானே சொன்ன.
அடியாத்தி, ஏன் பாண்டியம்மாவுக்கா? ஏங்க என்னங்க நீங்க எம்புட்டு நல்லவரா? பாண்டியம்மாவுக்கு இவ்வளவு பெரிய வசதியான இடமா? ஏங்க இருந்தாலும் மண்டையெல்லாம் பஞ்சு பஞ்சா இருக்கே, கல்யாணம் பண்ணது மண்டைய போட்டுட்டாருன்னா என்னங்க பண்றது? அப்புறம் பாண்டியம்மா வாழ்க்கை.
ஏய் அதை பத்திக்கெல்லாம் நீ கவலைப்படாதடி. கொஞ்சம் லைட்டா வெள்ளத்தில் இடிச்சு அவ்வளவுதான், மத்தபடி ஆளு ஜிம் பாடி. இங்க பாரு, இந்த கல்யாணத்தை மட்டும் நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டோம் ராசுக்குட்டி அண்ணா வாழ்க்கையை நல்லாயிடும், நம்ம கடன் பிரச்சனையும் சரியா போயிடும். இவரு ஜாதகத்துல ஏதோ ஒரு தோஷம் இருக்கான். கல்யாணம் ஆனா ரெண்டாவது நாளே கட்டுன பொண்டாட்டி செத்து போயிடுவாளாம். இதோட நாலு கல்யாணம் பண்ணிட்டாரு, ஆனாலும் ஆசை விடல.
அடே பாவி மனுஷா, இருந்தாலும் ஒரு மனசாட்சி வேண்டாமா?
ஏய் என்னடி நீ உன் அக்காவுக்கு கல்யாணம் ஆனா போதும்னு சொல்ற? எந்த காலத்துல இருக்க? ஜோசிய சாதகம் அதெல்லாம் நம்பாத.
ஓ, எதுவும் செத்துக்கிட்டு போயிட்டானா விவகாரம் ஆயிடுவியா?
உங்களை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த ஒரு நிமிஷம் சந்தி, இங்க பாரு, உன் அக்காலாம் இந்த பூமிக்கு பாரமா கிடக்குறவ. நம்ம கடன் அடைக்கணுமா வேணாமா?
ஓ பாவி மனுஷா, என்னாலலாம் முடியாதுயா. ஒரு பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தணும்னு சொல்லி இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க பாக்குறியா? அதெல்லாம் வேண்டாம். பாரு, உடனே இந்த ஆளு துரத்தி விடு. எங்க பெரியவரே, நீங்க தேடுற மாதிரி பொண்ணுலாம் இங்க யாரும் இல்ல, முதல்ல எழுந்து வெளியே போங்க.
ஏய் வசந்தி,
என்னப்பா என்ன நீ இவங்க எப்படி சொல்றாங்க?
கல்யாணம் பண்ண ரெண்டாவது நாளே பொண்டாட்டி செத்துருவாளாம். அதெல்லாம் பார்த்து யார் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா? உங்க வயசுல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
ஆ நாங்க ஒண்ணும் சும்மா இல்லம்மா, சொத்துல பாதி எழுதி வச்சிடறோம்.
செத்த பிறகு சொத்துல பாதி எழுதி வச்சு எவ அனுபவிக்கிறது?
வசந்தி,
என்னையா என்ன உன் அக்காவுக்கு கட்டி கொடுப்பியா? இந்த பாரு, ஆயிரம் இருந்தாலும் அவ என் அக்கா.
நீங்க வேற இடம் பாருங்க.
தம்பி, நான் போயிட்டு இன்னும் ஒரு நாள் வரேன். நீங்க எல்லாத்தையும் சொல்லி புரிய வைங்க கொஞ்சம்.
ம் சரிங்க சரிங்க, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. என் பொண்டாட்டி அப்படிதான் ஒரு அவசரம் கொடுக்க.
வரேம்மா, வரேன்.
என்ன நீ அந்த ஆள்கிட்ட போய் நீ அவசரம் கொடுக்கங்கிற?
ஏய் வசந்தி, இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கியா? ஏ பார், இப்ப நான் என்னென்ன உன்கிட்ட சொல்லணும் அதெல்லாம் உன் அக்கா கிட்ட சொல்லணும்.
ஏன் ஏன் அவகிட்ட சொல்லணும்?
இந்த வந்துட்டு போறான இந்த ஆளு நம்பர் ஒன் பிச்சைக்காரன், ஒரு ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாதவன். ரோட்ல கிழிஞ்ச சட்டையோட பிச்சை எடுத்துக்கிட்டு ஐயா தர்மா அம்மா தர்மன்னு கேட்டுக்கிட்டு நின்னாரு. பாக்குறதுக்கே பாவமா இருந்தது. ஏன்னா அச்சானே கேட்டேன் இல்லன்னு சொன்னாரு. அதான் ஒரு கோடு சுட்டை வாங்கி போட்டு கொடுத்து வாங்க உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்னு கூப்பிட்டுட்டு வந்தேன். இந்த ஆளை போய் துரத்தி விட்டுட்டிய.
ஐயா, பிச்சைக்காரனை கொண்டு வந்து எதுக்கே கோடீஸ்வரன் வீட்டுக்குள்ள உட்கார வச்ச?
ஆ அப்படி சொன்னாதானே உன் அக்கா கல்யாணத்துக்கு ஒத்துக்குவா?
பறவை எதுக்கு கல்யாணம் பண்ண ரெண்டாவது நாளே செத்துருவான்னு சொன்னேன்?
எல்லாம் ஒரு பில்டப்புக்கு தான். ஒரு கோடீஸ்வர மாப்பிள்ள இப்படி நாளா இவருக்கு கல்யாணம் ஆகலன்னு சொன்னா உன் அக்கா கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாள இல்ல ஊரு தான் நம்புமா? இத பாரு, உன் அக்காவுக்கு ஏத்த மாப்பிள்ளை இவரு தான். ஒருத்தவங்களோட வாழ்க்கைய உன் அக்கா கெடுக்குது இல்ல, அதுக்கு ஒரு ஆளுக்கு வாழ்க்கை கொடுக்குது. பதிலுக்கு பதில் நாம ரெண்டு பேருக்கும் நல்லதுதான் செய்யறோம். என்ன?
ஓ, உன் மூளைக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லையா? அப்ப கல்யாண வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதே.
ம் நல்ல நல்லா பார்த்து இந்த கோடீஸ்வர மாப்பிள்ளைய உன் அக்காவுக்கு பொண்ணு கேட்டு வர சொல்லலாம்.
ஐயா, கல்யாணத்துக்கு பிறகு என் அக்காவும் இவரு கூட சேர்ந்து பிச்சை எடுத்தா என்னையாவும்?
ம் என்ன ஆகும்? ரெண்டும் நல்ல பொருத்தமா தான் இருக்கும்.
என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன்? நெட்ட பண்ணு நெட்ட பண்ணு.
அக்கா என்ன என்ன ஆச்சு? ஏன் ஏன் இப்படி பதறிட்டு வர?
இந்த பள்ளியோட போன சோனி என்ன வீட்டுக்கு வர காண முடி.
உன்னும் என்ன வரக்கணுமா? ஏக்கா ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பாக்கா.
ஏட்டி, எல்லா வீட்லயும் தேடி பார்த்துட்டேன்டி, என் பிள்ளை வரலன்னு சொல்றாங்கடி, பயமா இருக்குடி. அட்ட சித்த வாயாண்டி, எங்கேயாவது தேடி பார்த்துட்டு வரலாம்.
வா வா, நீ பயப்படாத வா, அங்கதான் எங்கேயாவது இருக்கும்.
ஏடி ஆண்டி, எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வருது. ஐயோ வயசு பொண்ணுடி, எவனோ எங்கே தூக்கிட்டு போய் ஏதாவது செஞ்சுட்டானா என்ன ஆவறது? ஐயோ ஆண்டவா, உனக்கே இது அநியாயமா இல்லையா?
ஏக்கா ஏக்கா கவலைப்படாதக்கா, கடவுள் முடிச்சு உடனே கொடுக்கறாருன்னா எல்லாம் நல்லதுக்கா தான் இருக்கும். புள்ள இங்கதான் எங்கேயாவது இருப்பா, வாக்கா.
இருந்தா பரவாயில்லடி, உலகத்துல நடக்கிறதெல்லாம் நினைச்சா பயமா இருக்குடி. பெத்த வயிறு பத்தி எரியுதுடி. ஐயோ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே.
சரி சரி, நீ சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.